வணக்கம்ண்ணே.
பாய், இது கிடா குட்டியா பொட்டை குட்டி?
பொட்டைக்குட்டிண்ணே.
வா வழக்க வாங்கிட்டு போறியா?
வழக்க வாங்குறதுண்ணே.
எவ்வளோ சொன்னாங்க பாய்?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்கண்ணே.
நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சிய பாய்?
நம்ம க ரெண்டு ரூபாய்க்கு உள்ளே தானே வாங்கினேன்.
வாங்க, வந்ததுக்கு லாபமா?
இல்லை, விற்றா லாபம் கிடைக்கும். வாங்கி விற்கிறது தானே நம்ம.
ஆ சரி, வியாபாரி.
ம், வியாபாரியா தானே.
எங்கேருந்து வந்திய பாய்?
நம்ம சேனார்பட்டிண்ணே சொந்த ஊர்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு நாற்பத்தி நாலு எண்பத்தி நாலு சைபர் ஒன்று.
இந்த மாதிரி ஆடு கிடா எது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஃபோன் பண்ணால் ரெடி பண்ணி கொடுத்துர்லாம். சரி.
சரி.
ஆ.
வாழமான வா, வாடகை இருபது கிலோக்கு மேலே வரும். கொண்டா வாங்க சேட்டா, எடுக்கணும்னா அடுத்து சேர்ந்த கீச்சட்டை கூட அடியா.
அண்ணா, இது எவ்வளோக்கு வாங்கினியா?
ஓய், பதினாலாயிரம் ரூபா.
இது பதினாலாயிரம். எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். Twenty five.
ஆ, நல்ல ஆடு என்னண்ணா?
மல்லாடு வெள்ளாடு விசேஷப்பட்டி போகுது.
ஆ, இந்த மாதிரி ஆடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்பயும் வாங்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆன்லைனில் கூட. ஃபோன் நம்பர் தொண்ணூற்றேழு தொண்ணூறு இருபத்தொம்போது முப்பத்தி நாலு முப்பத்தாறு.
அண்ணா, விலை எப்படி இருக்குண்ணா?
விலை விலைவாசி வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
விலை எப்படி இருக்குது சந்தை? ஆ
உற்பத்தி கம்மி, அழிவு கூடுதல்.
ஆ
வருங்காலில் வந்து ஆடு மாடுக சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்காங்க, வளர்க்க ஆள் இல்லை. இருக்க இருக்க விலைவாசி கூடும்போதை தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. விவசாயம் பூரா அழிஞ்சிருச்சு. இருக்கிற விவசாய நிலமெல்லாம் பிளாட்டு போட்டு விற்றுட்டு பிராந்தி கடையில் பிளாட் ஆகிட்டாங்க. இரு இருக்கிற பிள்ளைகள்லாம் வந்து ஒரு செல்ஃபோனு, ஒரு சூட்டு, ஒரு பைக்கு வாங்கிக்கிட்டு அது மாட்டுக்கு பூடுறாங்க. அவங்களும் போய் டாஸ்மார்க்கில் அட்டன் பண்ணிடுறாங்க. இதே நடந்துக்கிருக்கு. வேறு தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை. வருங்காலத்தில் வாழ்கிறது கடிச்சு.
ஆட்டை வெளியே ஓட்டிருக்காங்க.
இல்லப்பா, அப்படி கேட்கணாங்கன்னா இல்ல, பத்தாயிரம் ஆடு தர மாட்டீங்க. மாடு என் முட்டை ஆடுங்க. என்னப்பா நீ ஆடு இருக்கிற?
ஏய் விட்றா, போட்டு ரெண்டு ஆடு இருபது ரூபா விட்றா.
இருபத்தஞ்சாயிரம் ஆடு.
கொடுப்பா எவ்வளோ? எங்க இருபத்தி நாலு ரூபாய் ஆடு ஏழு அப்படி திரும்பி திரும்பி. ஆ இந்த ஒரு ஆடு பன்னெண்டு ரூபாய். ஆமா எவ்வளவா?
எட்டே முக்கால் சொன்னேன், ஒன்பது ரூபா மணிக்கு வாங்கிக்க போ.
ஆமா
ஆமா போயா.
இல்ல என்னண்ணே
விடியா, உங்களை தவறு சொல்லல, உங்களை தவறு சொல்லல, விடுப்பா.
இருபத்தி நாலு ரூபாய் கேட்டாங்கண்ணே. என்னண்ணே? இல்லப்பா இருபத்தி நாலு ரூபாய் கேட்டாட புடிச்சு அவரு என்ன சொல்லிட்டு இருக்காரு?
இல்ல உங்களுக்கு நான்
ஆடு
இல்லையா, நான்
ஆடு எப்படியா ஒண்ணு ஆகும் தெரியாமா?
முதல் பார்க்கணும்.
பா கறி வரணும்லப்பா ஆடு. ஹலோ ஆமா ஆயிரம் இல்லைங்க ஆடு இல்லை. என்ன ஆடு இருபத்தி நாலு ரூபாய் கேட்டா என்ன திரும்பி திரும்பி பேச முடியுங்க? இந்த ஆடு விற்கிறதுக்கு என்ன பொம்பளை வச்சு ஆட்டா எறும்பை கொண்டாட ஆடை பிடிச்சிக்கிட்டு
வாங்கிக்கிறோம், ஆடு வாங்கணும். விடுப்பா, போட்டேன்.
வா அவ்வளோ கொடுக்குறேன்ப்பா, விலையை நீ கேளப்பா. ஏம்மா ஆடு வெளியே விட்டு பாருப்பா ஆட்டை. பாரு ஆட்டை. அப்பா இல்லப்பா ஆடு எடை கடை வரமுலப்பா, அது நாலு தான் ஆடு இல்லப்பா. வாங்கலப்பா வாங்க வந்தாருங்க.
கொடுக்குற வேலையை விடு விடு.
வானம் எவ்வளோ ஆகுதா? இருபது ரூபாய்க்கு திரும்பி திரும்பி ஆயிரம் சேர்த்துக்குன்னா வாகனம் இருபத்தி ரூபா கரையா வரும்மா.
என்ன ஏன் விழாம எடுத்துக்கிட்டு இருக்காரப்பா?
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா? எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா? ஆ,
ஆடு பத்தாயிரம் ரூபா வருது.
ஒரு ஆடு. என்னண்ணா என்ன விசேஷம்?
ஒரு விசேஷத்துக்கு கடா ஓட்டு, காது ஊற்று, கடையாக ஊற்று, ஆமா கறிக்கு.
கடைக்கு கடைக்கு ஆ கறிக்கு.
ஆமாம்,
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
இருபது கிலோ வரும்.
ஆ, லாபம்தான் இன்னைக்கு, லாபம்தான்.
லாபம் கறி சரியாக போகாது, நாட்டாடு மாதிரி போகாது.
ஆ ஆ சரி. அண்ணா எவ்வளோக்கு வாங்கினீங்க இதை?
இது எட்டு ஐநூறுக்கு வாங்கினோம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
பதினோரு ரூபா சொன்னாங்க.
ஆ, இது கறி கிடைக்காண்ணா?
ஆ ஆமாம்.
எந்த ஊருண்ணா?
தருமத்துப்பட்டி.
ஆ, ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ம், பரவாயில்லைங்க.
வந்ததுக்கு லாபம்தான்.
ஆ ஆமாம். ரொம்ப கம்மியாக வாங்குறாருண்ணா அவரு.
பார்த்துக்க அப்பனும் மவனே வேற சொல்லிட்டு போறேன்.
ஆ, அதே அந்த பேட்டிலே சொல்லு.
வாங்க சரி. அதான் ஒன்பதாயிரம் யா, ஒன்பதாயிரம்.
அந்த அண்ணன் பேட்டியில. ஆ ஆ ஒன்பதாயிரம்.
வாங்கியிருக்கீங்களா அண்ணா?
ஆ
ஆ
வாங்கியிருக்கியா?
வாங்கியிருக்காரு.
பல்லு எத்தனைண்ணா?
ஆ
பல்லு
ஆ,
பல்லெல்லாம் போடல,
பல்லா பல்லு போடல போடல
பல்லு போடல.
இளங்குட்டி.
வளர்ப்புக்கா?
பல்ல அறுவைக்கு
ஆ சரி. எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
காராமடா.
ஆ, லாபமா அன்னைக்கு வாங்கின லாபமா?
ஆ லாபம் தான் பண்ண, நான் போய் அறுத்து முதலாக்கினேன்.
ஆ
ஐயா ஐயா அங்க சொல்லிட்டு அங்க பதிஞ்சிருச்சு ஒன்பதாயிரம்னு.
ஆ ஆ
அப்புறம் உங்களை கலைக்கு போடுவாங்க ஆடு. இந்த அங்க போட சொல்லுவேன் ஒன்பதாயிரம்னு வாங்கினீங்கள, அவரே சொல்லுவார்.
ஆ ஆ பதினஞ்சாயிரம் நாத்தையும் கொடுப்பேன்.
நான் யாரு நீ சொல்லுவ?
பதின பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் நாத்தையும் கொடுப்பேன். ஒன்பதாயிரத்துக்கு தர மாட்டேன். ஆ ஆ எவ்வளோக்கு? கண்ணம்மா பதினோரு ரூபாய்க்கு கேட்டிருக்கு. நீ நீ இப்போ நீ அதை கம்மியாக கேட்டீங்கன்னாக்க எப்படி தருவாங்க? அது வாங்கி விற்க.
எத்தனை எத்தனை ஆட்டுக்குட்டி கேட்க கேட்க வித்துட்டா.
ஆ நீ கேட்க கேட்க வித்துட்டேனாக்க நீ நீ அந்த அந்த விலையை கேட்டிருந்தா தானே. கேட்க கேட்க விற்கிறேன்னா கூட கேட்டால் கொடுத்து தான் செய்வான்.
நாளைக்கு இதில் வந்துடுமா? செல்லில் வந்துடுமா?
ஆ சரி.
நாளைக்கு காலையில் வருவீங்களா?
ஆமாம் அண்ணா, வாங்கியிருக்கீங்களா?
விற்கிறது தானே, விற்கிறது. இதை எடுத்துட்டீங்க, அதை எடுங்க.
அது ஆடு எத்தனை பல்லுண்ணா?
அது பல்லு சேர்ந்த ஆடுதேன், கறிக்கு தான் பூரா கறிக்கு.
ஆ சரி. கறிக்கு அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
ஆடு ஒன்று பத்து ஐநூறு சொல்கிறோம், ஏழு ஐநூறு எட்டு ரூபாய்க்கு மேலே கேட்க மாட்டுறாங்க.
ஆ ஆ, அதனால் அப்படியே நிற்கிது.
ஆமாம், வியாபாரி.
நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் தேனியிலேருந்து கொண்டு வந்திருக்கோம்.
தேனியிலேருந்து.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தொம்போது எழுபத்தஞ்சு எழுபது முப்பத்தொன்று.
இந்த மாதிரி ஆடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம், கறிக்கு தேவையான ஆடுகள்.
வாங்கிக்கலாம். கறிக்கு கறிக்கு தேவையான, வளர்ப்புக்கு தேவையான கடை கொடுக்கும்.
உங்களுக்கு நான் அண்ணா அது எத்தனை பல்லு ஆடுண்ணா?
பல்லு போடாத கடா குட்டி.
பல்லு போடாத கிடா. வாங் வாங்கி வளர்ப்புக்குள்ளதா?
ஆமாம், வளர்ப்பு.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி.
அது எவ்வளோ சொல்றீண்ணா கிடா?
ஆ,
கிடா எவ்வளோ சொல்றியா?
கடா பதினஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
பதினஞ்சாயிரம். அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
பதினேழு கிலோ வரும்.
பதினேழு கிலோ. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அள்ளி இறத்துல
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
எண்பது ஐம்பத்தாறு இருபத்தி நாலு எழுபத்தொன்று இருபத்தொன்று.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். கிடா வீட்டில் வச்சிருக்கிய, எப்போ வந்தாலும் வாங்கிடலாம்.
வா, நாளைக்கு வந்தா என்கிட்ட வந்தா ஒரு
ஏய் ஓட்ட அந்த கணக்கா வேற பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டது எதுக்கு பத்தரை புடிச்சுப்பா புடிச்சுப்பா என்னண்டா ஆட்டு கூட செலவு பதினோரு ரூபான்னு கொடு.
அடுத்தவன் சொல்ல பதினோரு ரூபா விடு, ஏன்னா அவனை வந்துட்டு பணத்தை வாங்கிட்டு போ வீட்டுல.
சரி சார் போடுங்க. என்ன என்ன சொல்லணும்?
அண்ணா இது வாங்கியிருக்கீங்களா?
விற்க வந்திருக்கேன்.
விற்க கொண்டு வந்தீங்க.
ஆமாம்,
எத்தனை பல்லு ஆடுண்ணா?
பல்லு கடை முளப்பு
ஆ எவ்வளோண்ணா சொல்றியா?
பாஞ்சாயிரம் சொல்கிறேன்.
ஆ எவ்வளோ கே கேள்வி இருக்குது?
பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
பதிமூணு ரூபா நான் கொடுக்கலாம்.
ஆடு பெரிய ஆடாக இருக்க.
ஆடு பெரிய ஆடு, ஆடை போட்டாவில் எடுங்கவே, ஆட்டை போட்டாவை எடுங்க.
ஆ எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
அதெல்லாம் பதினேழு கிலோ வரும்.
ஆ நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஓ, கோட்டைப்பட்டி, வத்தலக்குண்டு கோட்டைப்பட்டி.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு நாற்பத்தி நாலு அறுபத்தேழு எழுவத்தொம்போது.
வேறு ஆடு வீட்டில் வச்சிருக்கியா?
மா மாடு இருக்குது.
மாடு
இது அப்பப்போ கிடைக்கிறத வியாபாரத்துக்கு வாங்கிட்டு வருவோம்.
உங்கள்கிட்ட வந்தால் ஆடு வாங்கிக்கலாம்.
ஆடும் வாங்கலாம், மாடு, பால் மாடு, காங்கேய மாடு, ஜல்லிக்கட்டு மாடு எல்லாமே வாங்கி விற்பனை. இவன் இரநூறுவாய்க்கு மேலே நான் தரமாட்டேன். இதெல்லாம் ஆடு ஓனக்கு ஓன் கலர் ஆடு, ஆடு பெருவெட்டு கட்டு.
இந்த ஆடு எத்தனை பல்லுண்ணா?
ஆறு பல்லு. ஆறு
ஆறு பல்லு. அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இருபது கிலோ.
இருபது கிலோ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
பதினாலு ரூபா.
பதினாலாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, நாங்கள் வேலைக்கு தான் வந்திருக்கோம்.
ஆ சரி சரி.
ஆடு விற்கலை இன்னைக்கு.
வியாபாரம் இல்லைன்னா குறைச்சி கேட்காங்க.
ஆமாம், பத்து ரூபா. நம்ம பதினாலு ரூபா ஓட்டு வாங்கிட்டு வந்து பத்து ரூபாய்க்கு கேட்டால் எவன் கொடுப்பேன்?
ம்
ஏன் ஓடவே இல்லை.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரா? நாங்களாம் செல்லு வச்சுக்கிற மாட்டோம், ஓனர்கிட்ட தான் இருக்கோம். ஏ பாரியா.
கிலோ அறநூறு ரேட்டுக்கு விற்கிதுன்னு.
முந்நூறுவா ரேட்டுக்கு. ஆறு மணிக்கு வாங்கி சந்தை வளைஞ்ச பின்னாடி கொண்டாந்து வேணாம்னு விட்டா
கெடாக்கார ஏ நான் சொல்றத கேளு கொக்கா புள்ள, அதுக்குள்ள நீயே ஆயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்து கெடா பிடிச்சி கொடுத்துட்டேன். என்ன அவரு என்ன பண்ணாரு, எங்கப்பா கெடாக்காரு எங்க அப்படின்ட்டாங்க.
அண்ணா இது ஆடு அப்படி தானே?
ஆடு ஆயிரமா கெடாயம் கொடுத்துட்டு பல்லு ரெண்டு பல்லு.
ஆடு எத்தனை பல்லுண்ணா? பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு பல்லு. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்க.
குழம்புக்கு வாங்கிட்டு போட்டேன்.
பெரிய ஆடு.
பெரிய ஆடு.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபது ரூபா சொன்னேன்.
இருபதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
செம்பட்டி.
செம் ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செம்பட்டி தான். தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று எண்பத்தொன்று ஐம்பத்தேழு இருபத்தஞ்சி.
நம்ம ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். சௌரியமாக அறநூறு ரேட்டுக்கு வாங்கலாம்.
ஆட்டுக்கு பால் வேணும்னா அவர்கிட்ட சொல்லியா?
அண்ணா இது பால் குட்டியா?
ஆமாங்க, பால் குடிதாங்க.
ஆ ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா அந்த குட்டி?
என்னங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் தரலாம்னு இருக்குங்க.
ஆ அண்ணா இது ஆடா? ஆடா
இது இது ஆடு, இது கிடா இல்லை, குருவை குருவை.
கிடாவா? ஆடு. ஆ ஆ கூ எவ்வளோ சொல்கிறீண்ணா இது?
எங்கேயோ நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்குறாங்க.
கேட்குறாங்க, கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஆமாம், கொடுக்கல. இது அஞ்சு ஐநூறுண்டா கொடுப்போம்.
ஐயாயிரத்தி ஐநூறு. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி தான், வியாபாரி.
ஆ உங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அஞ்சு ஐநூறு. ஆ,
ஃபோன் நம்பர், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு எண்பத்தி நாலு பதிமூணு முப்பத்தி நாலு.
ம் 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 இதை மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆடு
வாங்கிடலாம். இதை மாதிரி ஆடு வேணுன்னா வேறு வீட்டில் வச்சிருக்கியா?
ஆ ஆ அதெல்லாம் வாங்கலாம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ சொல்லுங்கண்ணா.
இது வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு கூட வாங்கினாங்க.
ஆ
இன்னைக்கு நிலவரத்துக்கு நாலு ஐநூறு கே நாலு ஐநூறு கேட்குறாங்க, அஞ்சு ரூபாய்க்குள்ளே கேட்குறாங்க.
ஆ அண்ணே விலை இல்லை. ஆ கூட ஒரு ஐநூறுரூவா கிடைச்சா கொடுத்துருவிய?
ஆ அஞ்சு ஆமாம், இல்லை வாங்கினதே எங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆடு வாங்கினதே ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினது.
ஓ சரி சரி. ஒரு ஐநூறுரூவா வேணுங்களா நீங்கள்?
அது வாங்கின காசு வந்தாலும் கொடுத்துருவோம். ஆனால் நஷ்டத்தில் கேட்குறாங்க. ஆமாம்.